Welcome to Government Jobs for All Indians YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் Government job தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. உங்களோட குவாலிஃபிகேஷனில் நீங்கள் வச்சுருக்க மார்க்கை வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இன்டர்வியூ கூட கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இனிஷியல் சேலரி உங்களுக்கு முப்பத்தாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸுமே இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ கேட்டகரிக்கு ஃபீஸே பெய்ட் பண்ண தேவையில்லை. அவங்க ஃப்ரீயாகவே ஆன்லைனில் ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே இருக்க போகுது. தமிழ்நாடு முழுக்க இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா Government job அப்டேட்டுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் டைமுக்கு நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலோட Telegram group and WhatsApp group எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. முக்கியமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லுவோம், அதாவது எம்ஆர்பி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குது. பட் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். தமிழ்நாட்டில் தான் போஸ்டிங்ஸ் இருக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு லேபரேட்டரி டெக்னீஷியன் கிரேட் டூ லெவலில் உங்களுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு மெடிக்கல் சப்பார்டினேட் சர்வீஸில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன், அதாவது இதை ஷார்ட்டாக நம்ம லேப் டெக்னீஷியன் கிரேட் டூ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த போஸ்டிங்க்கு சேலரி இனிஷியல் பேவே முப்பத்தையாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸுமே இருக்கும். மொத்த வேக்கன்சிஸ் உங்களுக்கு அறுபது வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி வாரியாக வேக்கன்சிஸ் பிரேக்கப்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை டீட்டெயில்டாக நீங்கள் செக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனரல் கேட்டகரிக்கு பதினெட்டு வேக்கன்சிஸ், பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வேக்கன்சிஸ், பிசிஎம்முக்கு ரெண்டு, எம்பிசி டிஎன்சிக்கு பன்னெண்டு வேக்கன்சிஸ், எஸ்சி கேட்டகரிக்கு ஒன்பது, எஸ்சிஏக்கு ரெண்டு, எஸ்டிக்கு ஒன்றுன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் அறுபது வேக்கன்சிஸ், ஓகேங்களா. ஸோ இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த டேட்குள்ளே அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட்டில் நீங்கள் இருக்கணும். அதாவது S C, S T, S C A, B C, B C M, M B C, D N C இவங்களுக்கெல்லாம் மினிமம் பதினெட்டு வருடங்கள், மேக்ஸிமம் வந்து நோ மே மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், ஓகேங்களா. உங்களுக்கு வந்து ரிட்டையர்ட் ஏஜ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஐம்பத்தொன்பது வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓசி கேட்டகரி வரீங்க அப்படின்னா ஆள், அதாவது பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்க ஓசி கேட்டகரியில் இருக்க பீப்புள்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் ஓசி கேட்டகரிலேயே பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்களும், எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் பதினெட்டுலேருந்து நாற்பத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் அலோட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் medical laboratory technology two years course வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டிஎம்எல்டி கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இந்த கேட்டகிரியில் நிறைய கேண்டிடேட்ஸ் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வந்து கொடுக்குற medical laboratory technology one year course முடித்தவங்களையும் நாங்கள் வந்து ரெக்ரூட் பண்ணுவோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிஎம்எல்டி முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், medical laboratory technology one year course முடித்தவங்களும் apply பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பேசிஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேஸ்ட் ஆன் the marks இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. உங்களோட அகடமிக் குவாலிஃபிகேஷன், அதாவது அகடமிக் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸில் நீங்கள் என்ன மார்க் வச்சுருக்கீங்களோ அந்த மார்க் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. There is no oral test, அதாவது இன்டர்வியூ இது கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக உங்களை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், அந்த வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டென்த்தில் வாங்கின மார்க்கை இருபது பர்சன்டேஜுக்கு அசியூம் பண்ணிப்பாங்க. அதேமாதிரி டுவெல்த்தில் வாங்கின மார்க்கை முப்பது பர்சன்டேஜுக்கு அசியூம் பண்ணிப்பாங்க. டிப்ளமோ, அதாவது டிஎம்எல்டி கோர்ஸில் நீங்கள் வாங்கின மார்க்கை ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு அசியூம் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு கால்குலேட் பண்ணி அதில் யார் ஹையஸ்ட் மார்க்கில் இருக்காங்களோ அதில் இருக்கவங்கள தான் வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. மொத்தம் அறுபது வேக்கன்சிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அறுபது பிளேசஸில் இருக்கவங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ் வந்து கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஓகேங்களா? ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் S C, S C A, S T, P W D category இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்க எல்லாருமே அறநூறுபா ஃபீஸ் பெய்ட் பண்ணும். அதே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியமே ஃபீஸ் வந்து பெய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W W dot M R B dot T N dot G O V dot ஐஎன்கிற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பர்டிகுலர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீல்டும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லா ஃபீல்டுமே கரெக்டாக ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து மாண்டேட்டரியாக கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படிங்கிறதையும் இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? So model photo details, signature பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக சிக்னேச்சரில் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். சிக்னேச்சர் போட்டு கீழே உங்களோட நேம், அதோட ஃபுல்லாக கே கேபிட்டல் லெட்டர்ஸில் உங்களோட நேமுமே ரைட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டில் தான் ஃபோட்டோ இருக்கணும், இந்த ஃபார்மேட்டில் தான் சைன் இருக்கணும். ஸோ அப்போ தான் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் செக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் ஃபீஸ் எப்படி பெய்ட் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி அதை பிரிண்ட் எடுத்துக்கிறது, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னு எப்படி கிளாரிஃபை பண்ணுறதுங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு மண்டே டு சாட்டர்டே காலையில் ஒன் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அவங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். பப்ளிக் ஹாலிடேஸில் நீங்கள் கால் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பிடபிள்யூடி கேட்டகரிக்கும் உங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் போகிறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணுங்கிற லிஸ்ட் அவுட் தான் இது. அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டோ அல்லது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் அல்லது ஹெச்எஸ்சி மார்க் ஷீட் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட் டீட்டெயில்ஸ், உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான அந்த marks, D M L T mark sheet, tenth plus two mark ஷீட்டுன்னு சொல்லி அந்த மார்க் ஷீட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தமிழ் குவாலிஃபிகேஷன், தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டுருங்க நீங்கள் தமிழ் மீடியம் படித்ததுக்கான சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி தமிழ் குவாலிஃபிகேஷன், ஓகேங்களா? ஸோ லாங்குவேஜ் டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துடணும். அதே மாதிரி கா கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட் குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட வாங்கி நீங்கள் தரணும். இன்னொரு கேரக்டர் சர்டிஃபிகேட் உங்களோட லாஸ்ட் இன்ஸ்டியூஷனில் வந்து நீங்கள் வாங்கின சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டு, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் தரணும் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபு, உங்களோட ஐடி ப்ரூஃபு. ஸோ இந்த ஐடி ப்ரூஃப் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்கேன் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் டைரெக்டாக வாக்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகணும். ஸோ அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு யாரெல்லாம் செலக்ட் பண்ணாங்களோ அதோட நேம் லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க மட்டும் certificate verification, so document verification டைரெக்டாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுமே உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே வந்து அலாட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ட்ரெஸ்ட் அண்ட் எலிஜிபிலிட்டி சூட் ஆகிற எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you so much and bye.